நம்ம உலகத்துல ரொம்பவே கொடூரமான விஷம் உள்ள மூணு பாம்புகள். அதுலயும் நம்பர் ஒன்ல சொல்ல போற பாம்பை எங்கேயாவது பாத்தீங்கன்னா தயவு செஞ்சு அது கிட்ட மட்டும் போயிடாதீங்க. Number three boomslang snake. Friends, இதுதான் ஆப்பிரிக்காவுல அதிக இடங்கள்ல காணப்படக்கூடிய விஷ பாம்பு. இது அதிகமா மரத்திலேயே தான் வாழுமா. ஹீமோடாக்சின்னு சொல்லப்படுற இந்த பாம்போட விஷம் மனிதனோட உடம்புக்குள்ள போனுச்சுன்னா ரத்தம் ஃபுல்லா ஃப்ரீஸ் ஆகி எட்டுல இருந்து பத்து மணி நேரத்துக்குள்ளேயே இறந்து போயிருவாங்களாம். Number two common krait snake. இத தமிழ்ல கட்டிவிரியன் பாம்புன்னு சொல்லுவாங்க. இந்தியாவுல இருக்க கொடிய விஷமுள்ள பாம்புகள்ல இதுவும் ஒண்ணு. இது கடிச்சு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ள ஹாஸ்பிட்டலுக்கு போகலன்னா உடனே இறந்து போயிருவாங்களாம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான நம்பர் ஒன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு தடவையாவது பாம்பை நேர்ல பாத்திருக்கீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. இல்ல நான் பாம்பையே அடிச்சு கொன்றுக்குன்னு சொல்றவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல ப்ளூ கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. Number one king cobra. Friends, இதுதான் உலகத்திலே அதிக நீளம் உள்ள விஷப்பாம்பு. இதோட நீளம் பதினெட்டு அடி வரை இருக்குமா. இந்த பாம்போட ஒரே கடியில இருபதுக்கும் மேற்பட்ட மனிதர்களை வெறும் முப்பது நிமிஷத்துல கொல்ல முடியுமா?